முன்னாள் அமைச்சர் குமாரபாளையம் தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை அண்ணன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வருகை தந்திருக்கின்ற நிர்வாகிகளுடைய நிர்வாகிகளுடைய இந்த இந்த அமைப்புடைய பொறுப்பாளருமான அன்புக்குரிய சகோதரர் அன்புக்குரிய பொறியாளர் சேகர் அவர்களே, மாவட்ட வர்த்தக அணியினுடைய செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் ராகா தமிழ் அமைச்சர் அவர்கள் இன்னும் பல்வேறு நிகழ்ச்சியை கலந்து செல்ல இருக்கின்ற காரணத்தால் இந்த அமைச்சர் பேசிய பிறகு சக்திவேல் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற எலச்சிபாளையம் மேற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட வாக்குச்சாவடியுடைய நிர்வாகிகளை நடைபெறும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட வர்த்தக செயலாளரும் இங்கே இருந்து இந்த இங்கே இருக்கின்ற அந்த வாக்குச்சாவடியிலே இருக்கின்ற நிர்வாகிகள் எல்லாம்.
பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கி, இதய தெய்வம் மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி, கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க இன்றைய ஆட்சியாளர்கள் அம்மா அவர்கள் கொண்டு வந்த அத்தனை திட்டத்தையும் அண்ணா அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தையும் நிறுத்திவிட்டார்கள். நேற்றைக்கு முன்தினம் கூட நான் சட்டமன்றத்திலே கடுமையாக பேசினோம். நான் பேசின தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்திவிட்டீர்கள், லேப்டாப்பை நிறுத்திவிட்டீர்கள் என்று பல்வேறு விலைவாசி உயர்ந்துவிட்டது, மின்கட்டணம் உயர்ந்துவிட்டது, வீட்டு வரி உயர்ந்துவிட்டது என்று நாங்கள் பேசியிருக்கின்றோம் என்று சொன்னால், பத்தாண்டு காலம் அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடியார் ஆட்சி இருக்கின்ற போது ஒரு மின்கட்டணம் உயரவில்லை, வீட்டு வரி உயரவில்லை, சொத்து வரி உயரவில்லை. ஆனால் இன்று அவர்கள் அத்தனையும் உயர்த்திவிட்டு இந்த நாட்டிலே விலைவாசி ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டோம், ஆக பெண்கள் எல்லாம் நாங்கள் வாக்களித்து விடுவார்கள் என்று அவர்கள் அந்த எண்ணத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார். அந்த எண்ணமெல்லாம் ஏறாதார் என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் நாடாளுமன்ற தேர்தலிலேயே நாற்பது, தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது, பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பது நாடாளுமன்றத்தில் குறைவான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி வாய்ப்பு இழந்த மாவட்டம் நாமக்கல் மாவட்டம். அது உங்களுடைய உழைப்பின் காரணமாகத்தான். எந்த கூட்டணியும் இல்லாமல் இவ்வளவு வாக்குகளை நாம் பெற்றிருக்கின்றோம் என்று சொன்னால் எதிர்காலத்திலே அந்த பொதுச் செயலாளர் அவர்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதற்கு மாறாக அதிக கூட்டணி, நிறைய கூட்டணி வர இருக்கின்றது. ஆக நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அம்மாவுடைய ஆட்சி தான், அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி தான், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆக அந்த இதில் ஏதாவது ஒரு பூத்திலே குறைந்து விட்டது, இந்த ஒன்றியத்திலே குறைந்து விட்டது என்று சொன்னால் நாளைக்கு ஆட்சி வருகின்ற போது நமக்கு ஒரு சங்கடமாகி போய்விடக் கூடாது. அதை விட நீங்கள் அதை விட அடுத்தது. ஆனால் இங்கு இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நாம் உணர வேண்டும். இந்த முறை எப்படியாவது நாம் கஷ்டப்பட்டு நமது ஒன்றியத்திலே அதிக வாக்குகளை பெற்றுத்தர வேண்டும். எப்படி இரண்டு ஒன்றியமாக பிரித்து ஒரு ஒன்றியத்திலே அதிக வாக்கு வருகிறது, ஒரு ஒன்றியத்திலே வாக்கு குறைவாக இருக்கிறது என்று சொன்னால் நாம் செய்கின்ற பணியிலே சிறிது தொய்வு இருக்கிறதா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக வருங்காலம் நம்முடைய காலம்தான். இந்த ஆட்சியாளர்கள் எத்தனை கஷ்டங்களை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள், நாள்தோறும் எத்தனை கொலை நடக்கின்றது. இரண்டு தினங்களுக்கு முன்பாக கூட பார்த்திருப்பீர்கள். அங்கே மெயின் ரோட்ல நம்ம கோயம்புத்தூர் போற ரோட்ல ஈரோட்டில் அருகே ராசி ரோட்டில் பார்த்தீங்கன்னா காரை நிறுத்தி கணவன் மனைவி செல்கின்ற போது ரோட்டிலேயே அத்தனை வண்டி போகுது, கார் போகுது, பைக் போகுது, எல்லோரும் வேடிக்கை பார்த்து தான் சென்றார்கள். அங்கே காரை சுற்றி அந்த கொலைகாரர்கள் அந்த கொலை செய்து சென்றார்கள் என்று சொன்னால் அதுவும் கூட அந்த கொலையானவர் எங்கே என்று சொன்னால் நம்ம தொகுதியை சேர்ந்தவர் தான். அங்கே தமிழ் தமிழக தொகுதியில் இருந்த சேலூர் செல்லக்குமார் என்ற பகுதியை சேர்ந்தவர் அவர்கள் சேலம் சென்று விட்டார்கள். அவங்க ரவுடியோ ஏதோ இருக்கட்டும், அது வேற. ஆனால் மக்கள் மத்தியிலே ஒரு பயம் எந்த அளவுக்கு வந்துவிட்டது, யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இன்று உருவாகிவிட்டது. தினந்தோறும் எத்தனை கொலைகள் நடக்கிற, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சிலிருந்து பத்து கொலை நடக்கிறது. இந்த நம்ம ஆட்சி நடந்ததா? அது மட்டுமல்ல, இன்று கஞ்சா போதைப் பொருளுக்கு குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புவதற்கே பயமாக இருக்கிறது. அது ஒரு புறம் பயம் என்றால் பெண் குழந்தைகளை அனுப்புவதற்கு அதற்கு மேல் பயம். ஏனென்றால் இவ்வளவு ஆசிரியர்களே அந்த பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்கின்ற சூழ்நிலை உருவாகி தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட இந்த ஓராண்டு காலத்திலே இருநூத்தி இருபத்தி ஆறு ஆசிரியர்கள் இது போன்ற தவறுகளை செய்திருக்கிறார். ஏதோ தைரியமாக இருக்கின்ற பெண்கள் நம்ம இடத்தை வந்து சொல்லிவிடுகிறார். இல்லை என்றால் வீட்டுக்கு பயந்து, மானத்துக்கு பயந்து அவர் வெளியே சொல்லாமல் இருக்கின்ற காரணத்தினால் எத்தனை பேர் தப்பித்திருக்கின்றார்கள் தெரியாது. இதெல்லாம் நம்முடைய ஆட்சியில் நடைபெற்றதால் மீண்டும் ஒரு முறை திமுக ஆட்சி வந்தால் என்ன நடக்கும் என்பதை தயவு செய்து நீங்கள் சிந்தித்து இருக்கின்ற தொண்டர்கள் ஒவ்வொருவரும் மீண்டும் நம் அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வர வேண்டும், பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும். இருந்தால் நம்மை போன்றே திமுகவும் பூத்து கமிட்டி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற வருகை பார்க்கின்ற போது கொடி கட்டியிருந்தது என்னவென்று கேட்டபோது அவர்களும் பூத்து கமிட்டி அமைக்கிறார் என்று சொன்னார்கள். ஆக அவர் ஆளும் கட்சி அதிகார பலம் இருக்கின்றது, எல்லாத்தையும் வைத்து எங்கே நாம் அதிக வாக்குகளை பெற்றோமோ அங்கே அதிகமாக கவனம் செலுத்தி அங்கே திமுக வாக்கு வாங்குவதற்கு முயற்சி செய்வார்கள். அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? எங்கே அதிக வாக்குகளை பெற்றோமோ இன்னும் கூடுதலாக நாம் கூட்டணியே இல்லாமல் அதிக வாக்குகளை பெற்றிருந்தோம் என்று சொன்னால் வருங்காலத்தில் நாம் நல்ல கூட்டணி அமைக்கப் போகின்றோம். அப்பொழுது இன்னும் கூடுதலாக நூறு வாக்குகள் பெற்றிருந்தால் இருநூறு வாக்காக வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதே போல குறைந்த இடத்திலே வாக்கள் நம்ம அந்த பூத்திலே குறைந்திருந்தது என்று சொன்னால் இந்த முறை நூறு வாக்காவது அதிகப்பட்டு தர வேண்டும் என்று அந்த பூத்திலே இருந்து வந்திருக்கின்ற அத்தனை பேருமே இந்த இயக்கத்திற்காக, தன்னை தலைவருக்காக, அம்மாவுக்காக, அண்ணன் எடப்பாடியாருக்காக நாம் சபதம் ஏற்று மீண்டும் அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வர வேண்டும், அண்ணன் எடப்பாடியாரை மீண்டும் முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று ஒரு சபதத்தோடு நீங்கள் செல்ல வேண்டும். இந்த இயக்கத்தில் நாம் இருக்கின்றது, இந்த வேஷ்டியை கட்டி கொண்டு இருக்கின்றோம் என்று சொன்னால் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நமக்கு ஒரு பெருமை, இந்த இயக்கத்தில் இருப்பதே ஒரு பெருமை. அம்மா அவர்கள் யாருக்காக தன்னுடைய வாழ்க்கையை தவ வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு சென்றார்கள்? என் அம்மாவுக்கு இன்னும் குடும்பம் கிடையாது, குழந்தைகள் கிடையாது. சட்டமன்றத்தில் சொன்னார்கள், எனக்கு பின்னாலும் இந்த ஆட்சி நூறாண்டு காலம் இருக்க வேண்டும், கட்சி நூறாண்டு காலம் இருக்க வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டு சென்றிருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு நாம் செய்கின்ற ஒரு நன்றி கடனாக நீங்கள் ஒவ்வொருவரும் தேர்தல் நேரம் ஒரே ஒரு நாள் தான் நாம் பணியாற்றுகிறோம். அந்த ஒரு நாள் பணி ஐந்தாண்டு காலம் இந்த இயக்கத்தினுடைய எதிர்காலத்திற்கு, இந்த இயக்கத்தினுடைய எதிர்காலம் மட்டுமல்ல, திமுகவை வேரோடு அறுக்கின்ற காலமாக இருபத்தி ஆறு இருக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் சபதம் மேற்கொண்டு நீங்கள் பணியாற்றுகிறீர்கள் என்று சொன்னால் நம்மளை வீழ்த்துவதற்கு எவராலையும் முடியாது. ஏனென்றால் இந்த எங்கே சென்றாலுமே நீங்கள் எல்லாம் எப்பொழுது ஆட்சி வருவீர்கள், உங்கள் ஆட்சி எப்பொழுது வரும், உங்களை நாங்கள் கேட்பதற்கு முன்னால் உங்கள் கிராமத்தில் சொல்வார்கள். அந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டு விட்டார்கள். ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார் என்று சொன்னால் இப்பொழுது கூடுதலாக இந்த ஆயிரம் ரூபாய் செலவாகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்ந்து விட்டது. அந்த நம்ம இருக்கின்ற போது எத்தனை கட்டுக்குள் வைத்திருந்தோம், கொரோனா காலத்தில் கூட விலைவாசி உயராமல் வைத்திருந்தோம். இப்போ பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் கொடுக்கவில்லை. நாங்கள் சட்டமன்றத்தை கேட்டோம், இப்பொழுது தேர்தல் இல்லை, ஆகையால் நாங்கள் இந்த ஆண்டு கொடுக்க மாட்டோம் என்று சொன்னால் ஒவ்வொரு ஆண்டும் அம்மாவுங்களும் அந்த எடப்பாடியாரும் தேர்தல் மனதில் வைத்தால் கொடுத்தார்கள். பொங்கல் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக ஆயிரம் கொரோனா காலத்திலே இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தார்கள். ஆனால் இவர்களை கேட்டால் சட்டமன்றத்தை தெளிவாக அமைச்சரே சொல்கின்றார், இப்பொழுது தேர்தல் கிடையாது, ஆகையால் நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அடுத்த ஆண்டு நாங்கள் சேர்த்து கொடுப்போம் என்று உங்களை ஏமாற்றி வாக்களை பெறுவதற்காக அவர்கள் அடுத்த ஆண்டு உங்களை சேர்த்து கூட கொடுப்பார்கள். அதை விட்டு நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எதிர்காலம் நம்முடைய காலம். ஆனால் எடப்பாடியார் தான் முதலமைச்சர். அது எண்ணத்தோடு ஒவ்வொருவரும் அந்த உணர்வோடு நீங்கள் பணியாற்றீர்கள் என்று சொன்னால் இந்த இயக்கத்தை நான் மீண்டும் சொல்கிறேன், ஆட்டவோ அசைக்கவோ முடியாது என்பதை சொல்லி மீண்டும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர்.